இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாங்க. அதுக்கு அடுப்பில் நான் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து நிறைய அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஆன்டிபயோட்டிக் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அதிகமாக சின்ன வெங்காயம் கிடைச்சா நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா பெரட்டிக்குவோம். அதுக்கு முன்னாடியே ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சூப்பரான ஒரு ரெசிபிங்க. கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் தான். ஆனால் அதோடு இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்த்துனேன். அதோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டோ மூணோ வரமிளகா போட்டுக்கோங்க. நான் 2 வரமிளகா போட்டிருக்கேன். அளவு கம்மியாக செய்கிறனால கம்மியாக போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சீரகம், குருமிளகு, அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு போட்டு ஒன்றா ரெண்டாக கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டுக்குவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கல்லில் நசுக்கி கூட சேர்த்துக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கே ரொம்ப ரொம்ப ஃப்ளேவரை கொடுக்குது இந்த சீரகம், குருமிளகு, அப்புறம் இந்த பூண்டு போட்டு தட்டி போடுற இந்த ஃப்ளேவர் தாங்க. கொஞ்சம் போல் பெருங்காயத்தூளும் போட்டுட்டு ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இதோட வந்து நான் இன்றைக்கி சேர்த்துற முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை போட்டு செய்யும்போது கீரை போட்டுக்கிறது பசங்களுக்கு தெரியாது. அந்த கீரையோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த அரிசி பருப்பு சாதத்தோட ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் சேர்த்துவேன். தேங்காய் பால் சாதம் எதுக்குனாலும் மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை கிடச்சா கண்டிப்பாக சேர்த்துவேன். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். அதை போட்டு விசில் விட்டு இறக்குனா நம்மளோட சூப்பரான கொங்கு நாட்டு ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான வெந்தயக்கீரை போட்டால் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருங்க. நான் இங்கே அரிசி பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அரிசி 1.5 டம்ளர்னா அரை டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக பருப்பு போட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வரும்போது சாம்பார் தூள், அதாவது வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் தூள் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அல்லது மல்லித்தூள் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் இது எல்லாமே கலந்துருக்கனால சாம்பார் தூள் மட்டும் போட்டு உப்பு போட்டு நல்லா செக் பண்ணதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் ஒரு துளி தூக்கலாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சுக்கோ. எப்பயுமே கலவை சாதம் செய்யும்போது உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது மூடி வச்சா தான் வெந்து வரும்போது கரெக்டான அளவில் கிடைக்கும். இப்போ விசில் விட்டு சூப்பராக எடுத்துக்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து சைடிஷாக வந்து கேரட் பொரியல் தாங்க. நல்லா பெருசு பெருசாக கேரட் கட் பண்ணி கொஞ்சம் போல் பாசி பருப்பு வேக வச்சு போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டேன்.
அரிசி பருப்பு சாதம் கிளறும் போதே அவ்வளோ ஃப்ளேவராக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.